சார் பாலா கார்ஸ் வந்து பாலா பேசுகிறேன் பாருங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னாக்கா நம்ம ஆஃபீஸ் இருக்குது வேலூர் மாவட்டம் காட்பாடியில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா இண்டிகா, டாடா இண்டிகா 2013 மாடலுங்க. இந்த வண்டியை பார்க்கலாம். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக குவாலிட்டியாக நல்லா தரமாக அருமையாக இருக்குங்க. பாருங்கள், இன்டீரியர் அவுட்லுக் எல்லாம் பார்த்துடலாம். ஏன்னா இது 2013 மாடல் வண்டிங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது பார்த்தீங்க உள்ள காமிப்பா உள்ளலாம் தெள்ள தெளிவான வண்டிங்க, கொப்பை வண்டியெல்லாம் கிடையாதுங்க. நல்லா தரமான வண்டி. 2013 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நல்லா லெதர் ஷீட் கவர் போட்டிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. 4 டயர் பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான வண்டி, தரமான வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 4 டயருமே பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. நல்ல தெள்ள தெளிவாக நல்ல ஒரு புது வண்டி மாதிரி இருக்குங்க. இந்த வண்டி டீட்டெயில் சொல்ல பாருங்க. இந்த வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்ல பாருங்க. 2013 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 1,36,000 கிலோமீட்டர் இதெல்லாம் டிரைவ் ஆயிருக்கு. இது கஸ்டமர் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 1,35,000 கோட் பண்ணுறாரு. நம்ம ஆஃபீஸை பொறுத்தவரையிலும் பாலா கார்ஸை பொறுத்தவரை நெகோஷியபிள் பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் நேரில் வாங்க, 1,20,000 ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபைனலாக பண்ணி கொடுக்கும். நம்ம பாலா கார்ஸில் அடுத்த வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i10. i10ல 1.2 கப்பா இன்ஜினுங்க. கப்பா இன்ஜின் 2011 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. இது ஒரு டாக்டர் யூசேஜ் வண்டி, 74,000 கிலோமீட்டர். வாங்க இந்த வண்டியினுடைய டீட்டெயில் பார்த்தோம்னா அவுட்லுக் இன்டீரியர் எல்லாம் 74,000 கிலோமீட்டர் இதெல்லாம் டிரைவ் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டிங்க. 2011 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. 1.2 பாருங்கள். அவுட்லுக் இன்டீரியர்லாம் கம்மி பாருங்கள். வண்டி தெள்ள தெளிவாக நல்ல குவாலிட்டியாக இருக்கும். சின்ன சின்ன டென்ட் கூட இருக்காதுங்க. கிராச்சஸ் மட்டும் இந்த பசங்க கிராச்சஸ் மட்டும் லைட்டாக ஒரு ரெண்டு இதில் இருக்குது. மற்றபடி பெரிய இது கிடையாது. ஒரு 74,000 கிலோமீட்டர் இதெல்லாம் டிரைவாக இருக்குது. தெள்ள தெளிவான 4 டயர் நல்ல டயர் இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. இந்த வண்டி இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் வாங்குற கஸ்டமர் போட்டு யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்கிற பாருங்க. இந்த வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்ல பாருங்க. 2011 சிங்கிள் ஓனர் 1.2 கப்பா இன்ஜினுங்க. அது i10. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 2,25,000 கோட் பண்ணுறாருங்க. அதுவும் பிக்சடே கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். 2,15,000 ரூபாய் அந்த வண்டி ஃபைனலாக கொடுக்கலாங்க. பாலா கார்ஸில் அடுத்தபடியாக பார்க்க மகேந்திரா ஸ்கார்பியோ. மகேந்திரா ஸ்கார்பியோவில் இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. Alloy wheel, double air bag வந்துருங்க. ஒரு லிமிடெட் எடிஷன் வண்டிங்க. 2011 ஓனர் மட்டும் 3 ஓனர் இருக்குங்க. 2,27,000 கிலோமீட்டர் டிரைவ் இருக்குது. டபுள் ஏர் பேக்கு, உள்ள இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள். நல்ல குவாலிட்டியாக தரமாக இருக்கும். Seat cover, leather seat cover தான் போட்டிருக்காங்க. ஃபுல் மேட் கட் மேட் எல்லாம் இருக்குது. 4 டயருமே பிராண்டட் டயருங்க.
நல்ல குவாலிட்டியாக தரமாக இருக்குங்க. ஸ்கார்பியோ VLX 2016 பொறுத்தவரையிலும் அதெல்லாம் கிடையாதுங்க. வெரி ஃபைனலாக 4,55,000 கஸ்டமர் கேட்குறாரு. அது கூட பிக்சர் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வாங்க. இன்டீரியர் அவுட்டுக்கெலாம் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குங்க. டயர் பாருங்கள், டயர் பண்ணி நல்லாயிருக்கும். வாய்ஸ் மெயில், வாய்ஸ் கண்ட்ரோல் எல்லாமே இதில் வந்துடுங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. டபுள் ஏர் பேக், அலாய்ஸ் எல்லாம் வந்துடுங்க. இதுக்கு பாலாகாசில் கோட் பண்ணுறதுல 4,35,000 வெரி ஃபைனலாக கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பண்ணி கொடுக்கலாம். தரமாக இருக்குங்க. மறுபடியும் இந்த வண்டி டீட்டெயில் சொல்ல பாருங்க. 2011 தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி நல்ல கண்டிஷனாக இருக்குது. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. 4 டயரும் பிராண்டட் டயர் தான் இருக்குங்க. AC working. இந்த வண்டி டிரைவ் பண்ணால் 2,27,000 கிலோமீட்டர் இதுவரையிலும் ரன் ஆயிருக்குங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுறதுல 4,35,000 வெரி ஃபைனலாக கொடுத்தோம். காசு நம்ம அடுத்த வண்டியை பாருங்கன்னா ஓமனி 2016க்கு 17 ரிஜிஸ்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேருங்க மார்க்கெட்டில் கிடைக்கிறது. இது ஒரு பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க, ஃபேமிலி யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்கும். சீட் கவர்லாம் பாருங்கள், நல்லா நல்லா துணியில் தைச்சி போட்டிருக்காங்க. அவங்க கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்காங்க. இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள். ஒரு 2016க்கு 17 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது ஒரு பியூர் பெட்ரோல் வண்டிங்க. பியூர் பெட்ரோல் வண்டி. வண்டி நம்பர் பாருங்க, 5553, ஒரு ஃபேன்சி நம்பர் மாதிரி இந்த வண்டி வருதுங்க. 2016க்கு 17 ரிஜிஸ்டர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, உள்ளெல்லாம் பாருங்க, இன்டீரியர் அவுட்லுக் சீட் கவர்லாம் பாருங்க, நல்லா போட்டிருக்காங்க. டயர் ஆவரேஜாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எடுத்து அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி தாங்க இருக்குது. இந்த வண்டி டீட்டெயில் சொல்ல பாருங்க. ஆமணி 2016க்கு 17 சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுறதுல 2,35,000 கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக இன்னும் என்ன முடியுமோ குறைஞ்ச பேஸ் பண்ணிக்கலாம். பாலாகார்ஸில் நம்ம அடுத்த வண்டியை பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2015 டாடா இண்டிகா V2 LSங்க. வண்டி காமிப்பான். 2015 தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கு, 4 டயர் நல்லா இருக்குங்க. இதில் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் லேப்ஸ் ஆகிடுச்சு. இன்சூரன்ஸ் வந்து 4 டயர் நல்லா இருக்கும். ஏசி ஒர்க்கிங் வண்டிங்க. இந்த கொப்பை வண்டியெல்லாம் கிடையாதுங்க. நல்லா யூஸ் பண்ணுற வண்டிங்க. இன்டீரியர் அவுட்டுக்கு வண்டி எல்லாம் பாடியில எல்லாம் தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. மேஜர் ஒர்க்கெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வண்டி நல்லா ரன்னிங் கண்டிஷன் வண்டிங்க. 2015 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இதுக்கு இந்த வண்டி டீட்டெயில் சொல்ல பாருங்க. 2015 தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் லேப்ஸ் ஆயிடுச்சுங்க. 4 டயர் நாளுக்கு ஏசி ஒர்க்கிங்கு. இதுக்கு பாலா காரில் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 1,15,000 வெரி ஃபைனலாக கொடுத்துடலாங்க. நீங்கள் இவ்வளோ நேரம் இருந்த வண்டியெல்லாம் பார்த்தாச்சுங்க. இப்போது நம்ம ஒரு 5 வண்டி வீடியோ போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதுனால ஒரு 5 வண்டி வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் ரெகுலராக அடுத்தடுத்த வண்டிங்க நம்ம கிட்ட ரெகுலராக வந்துட்டு இருக்கோம். பாலா கார்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி இனிமேல் ஒரு வீடியோ அப்டேட்டில் இருக்கும். பாலா கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் இனிமேல் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் இருக்குங்க. ரெகுலராக பாருங்க. நல்ல நல்ல தரமான வண்டியாக தான் கொடுப்போங்க. குறைஞ்ச விலையில லோ பட்ஜெட்டில் கொடுப்போம். குப்பை வண்டிகள்லாம் வராதுங்க நம்மகிட்ட. நல்லா தரமாக இருந்தால் மட்டும் தான் வீடியோ போடுவாங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு வரதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம ஆஃபீஸ் வந்து வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்படி வரலாம். ரயில்வே ஸ்டேஷன் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வரலாம். வரும்போது கால் பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.